நம்ம கார்த்திக்கு இப்போ எல்லாமே நல்லபடியாக தெளிவாக புரிய வந்திருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம கார்த்திக்கு இத்தனை நாளாக, அதாவது நம்ம கௌதம், இலக்கியா, ஏன் தான் பெத்த அம்மாவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கௌதமும் இலக்கியாவும் பண்ணலடா, இது எல்லாத்தையுமே பண்ணது வேறு யாரும் கிடையாது, அந்த எஸ்எஸ்கே தான். அஞ்சலி சுத்தமாக சரியில்லை, அவள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவளே கிடையாது, கெட்டவ அப்படின்ற மாதிரி அவ்வளோ சொல்லியுமே கூட கார்த்திக் இவ்வளோ நாளாக கேட்காம இருந்துக்கிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் கார்த்திக்கை கடத்தினது அதாவது ஆதாரத்தோட சாட்சியோட வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிரூபிச்சுமே கூட, இல்லை எஸ்எஸ்கே அப்பா ரொம்ப நல்லவர், வல்லவர், நாளும் தெரிஞ்சவர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நம்பாமையே இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது எல்லாத்தையுமே நம்பி தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் கார்த்திக்கு இப்போ எல்லா உண்மையுமே தெரிய வரப்போகுது. நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு ஒரு விஷயத்த கார்த்திக் கிட்ட தெளிவாக சொல்கிறாங்க. இங்கே பாரு கார்த்திக், நீ வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ நினச்சி இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்க, ஆனால் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் நீ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்துட்டு இருக்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறத ஒன்றை மட்டும் மைண்டில் வச்சுக்கோ, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே, இந்த தாக்ஷாயினி, அஞ்சலி இவங்களை நம்பின அப்படின்னா நீ நடுத்தெருவில் நின்று தான் ஆகணும், நடுத்தெருவில் நிற்கிறதுக்கு தான் லாக்கி அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே எல்லாமே புரிய வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் இலக்கியா இருந்துட்டு ஒரு வீடியோ எவிடன்ஸை மட்டும் கார்த்திக் கிட்ட காட்டும்போது கார்த்திக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அதாவது எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினி தான் தன்னை கடத்தினாங்க அப்படின்றத இது வரைக்கும் நம்பல. ஆனால் இப்போ எஸ்எஸ்கே வாயால் சொன்னதுனால இவங்க நம்பி தான் ஆகணும், ஏன்னா எஸ்எஸ்கே வசமாக மாட்டிக்கிட்டாரு. அதே மாதிரி அஞ்சலியை வந்து இப்போ என்ன நம்பக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவும் வந்து சொல்கிறாங்க. அதாவது அஞ்சலியும் நல்லவ கிடையாது, நீ தான் அவளை நல்லவன் நினச்சிட்டு இருக்க, ஏன் எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணி தான் உன்னை கடத்தினாங்க அப்படின்ற விஷயமே அஞ்சலிக்கு தெரியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இப்போது தெளிவாக வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திக்கு சொல்ல போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் உண்மையிலேயே நம்ம கார்த்திக் வந்து இப்போ என்ன மனம் வருந்தி நம்ம இலக்கியா கிட்டையும் கௌதம் கிட்டையும் மன்னிப்பு கேட்க போகிறாங்க. கடைசியில் மன்னிப்பு கேட்கறதுக்கு பதிலாக முன்னாடியே இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு இருந்தால் அந்த அளவுக்கு பிரச்சனை இருந்திருக்கவே இருந்திருக்காது, எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருக்கும் அப்படின்றது நல்லா அதாவது கார்த்திக் வந்து இப்போ என்ன புரிஞ்சிருக்கணும். ஆனால் அவருக்கு புரியாததுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும். அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு வந்து முழிச்சுக்கிட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த இடத்துல எஸ்எஸ்கேவோட இந்த பர்த்டே ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே தாக்ஷாயினி இவங்க எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது மிகப்பெரிய உண்மை. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம இவங்க இலக்கியாவும் கௌதமும் இங்கே வந்து மாஸ் என்ட்ரி கொடுத்துட்ருக்காங்க. அடுத்ததாக எஸ்எஸ்கேவை வச்சு நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கௌதம் கிட்ட மன்னிப்பும் கேட்க வச்சிட்டாங்க. உண்மையிலேயே ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னா கௌதம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்க வைக்கணும் அப்படின்றது எத்தனை நாள் கனவு. இது நார்மலாக இந்த பிஸ்னஸ் விஷயத்தில் மட்டும் கிடையாது, தன்னோட அதாவது சொந்த புள்ள அவரை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்துட்டு இருக்கணும். ஆனால் இங்கே எஸ்எஸ்கேவோட அந்த ஒரு கேவலமான புத்தியினால் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் தப்பு தப்பாக பண்ணி இப்போது நம்ம கௌதம் அணைய அனாதையாக நின்றுட்டு இருக்கார் இல்லையா, அதாவது ஒரு அனாதை மாதிரி இருந்துட்டு இருக்காரு. ஆனால் அவரை சுற்றி எல்லாருமே இருக்காங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கே வந்து இப்போ என்ன அப்பாவாக வந்து வரணும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம இலக்கியா நினைக்கல. பட் இருந்தாலும் எஸ்எஸ்கேவை மன்னிப்பு கேட்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. கூட்டிகிட்டு வந்து சிறப்பாக செஞ்சு விட்டது மட்டும் இல்லாமல் கடைசியில் எஸ்எஸ்கேவை அதாவது எல்லாரும் முன்னாடியுமே கௌதம் கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சாங்க. இது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக்கு. இங்கே மன்னிப்பு கேட்டதுலேருந்து நம்ம கார்த்திகோட மனசுக்கு ஏதோ ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்கு. ஐயய்யா இவங்க என்ன வெத்து வெட்டா இருக்காங்க, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கௌதமை கூட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி கூட ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காமல் நம்ம கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு ஏற்கனவே வந்து ஒரு கேஸை வந்து போட்டு விட்டுருக்காங்க இல்லையா. இந்த கேஸை பற்றி ஆல்ரெடியே தெரிஞ்சிருந்துமே கூட எஸ்எஸ்கேவோட காதுக்கு அந்த அளவுக்கு போகலை. அதே மாதிரி கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்துருமே, அதாவது இந்த மாதிரி வந்து சரண்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஆர்டர் இருந்துமே கூட இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சரண்டர் ஆகாமல் இருந்திருக்காரு. அந்த ஒரு விஷயத்த சொல்லி தான் இப்போ ஏசிபி மகேஷ் சார் இங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்து இந்த எஸ்எஸ்கேவை கைது பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இங்கே கேக் வெட்டாதீங்க, நீங்கள் கேக்கை கொண்டு வாங்க, நம்ம ஸ்டேஷனில் வச்சு வெட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி எஸ்எஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துட்டு இருக்காங்க. எஸ்எஸ்கேவுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. அப்படியே திரு திருத்துன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. என்னாச்சு, எதுக்காக என்ன அரெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்லாம் கேட்கும்போது கடைசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்த சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு கார்த்திகை கடத்தினது எஸ்எஸ்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு பெர்ச்சரி கேஸ் வந்து போட்டிருக்காங்க. அந்த ஒரு கேஸில் உங்களை ஆஜராக சொல்லியிருந்தாங்க, ஆனால் நீங்கள் ஆஜராகலை, அதனால தான் அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இது நார்மலான விஷயம் இருந்தால் எஸ்எஸ்கே தப்பிச்சிருப்பாரு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்கவே முடியாது. ஏன்னா ஆஜராக சொல்லும் போதே ஆஜராக இருந்தால் பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவங்க ஆஜராகாமல் இருந்ததுனால இப்போது போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் இதில் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் வந்து அந்த எஸ்எஸ்கேவை சப்மிட் பண்ணி ஆகணும். அப்படி இருக்கும்போது இங்கே நம்ம கார்த்திக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இலக்கியா கூப்பிட்டு இந்த ஒரு வீடியோவை வந்து பாரு கார்த்திக், அப்போவாச்சும் வந்து உனக்கு புரியுதா இல்லை வந்து பின்ன நீ புரிஞ்சுக்குவியா அப்படின்றது எங்களுக்கு தெரியல, நீ ஏன் இவ்வளோ முட்டாள்தனமான காரியத்தெல்லாம் தான் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக புரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக்கை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எஸ்எஸ்கே தான் வாயாலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்கிறாரு. அதாவது ஏற்கனவே நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த வீடியோ எல்லாத்தையுமே போட்டு காட்டுறாங்க. எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ணது. நீ என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் தலைகீழ் நின்று தண்ணி குடித்தாலுமே அந்த எஸ்எஸ்கேவையும் தாக்ஷாயினியும் யாராலையுமே காப்பாற்ற முடியாது. இப்போ எஸ்எஸ்கேவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு தான் போக போகிறாங்க, இப்போவாச்சும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது உண்மையிலேயே எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினி தான் தன்னை கடத்தினாங்களா அப்படின்ற ஒரு டவுட் வந்த உடனே, அதாவது அந்த ஒரு சந்தேகம் வந்த உடனே இப்போ நம்ம கார்த்திக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அண்ணி நீங்கள் சொல்கிறது உண்மையா, இது இவங்க கடத்துறதுக்கு இவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்குது, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கடத்தணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது கார்த்திக் அதில் நிறைய அர்த்தம் இருக்குது, நிறைய நோக்கம் இருக்குது. ஏன் இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உன் பொண்டாட்டிக்கே நல்லாவே தெரியும் எஸ்எஸ்கே தான், எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் தான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கடத்தினது அப்படின்ற ஒரு விஷயம். அவ்வளோ தெரிஞ்சிருந்துமே கூட அவள் எவ்வளோ ஆட்டம் போட்டான்னு உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது பயங்கர கோவத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றுமே புரியல நம்ம கார்த்திக்கு. ஏன்னா இப்படி நம்பி மோசம் போயிட்டோமோ அப்படின்ற ஒரு லைட்டாக அந்த ஒரு தாட் இருக்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து இப்போ என்ன நம்ம கார்த்திக் இருந்துட்டு, ஆனால் இங்கே பாருங்கள், நீ இந்த ஒரு விஷயத்துக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவங்க எதுக்காக கடத்துறாங்க என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் தெரியல, ஆனால் அவங்க என்னோட சொத்தை வந்து இப்போ என்ன உங்ககிட்ட இருந்து மீட்டு தரத்துக்கு தயாராக இருக்காங்க, அதுக்காக நான் அவங்க கூட தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கார்த்திக் நீ இப்போவும் புரிஞ்சுக்கல அப்படின்னா உன்னை யாராலையுமே காப்பாற்ற முடியாது, நீ எந்த அளவுக்கு எந்த ஒரு முட்டாள்தன காரியத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்றது உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம கார்த்திக்கும் அதாவது நம்ம கௌதமும் இலக்கியாவும் கார்த்திக் எல்லாத்தையுமே புரிய வைக்கிறாங்க. கார்த்திக் இப்போவே புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா அவர் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து தப்பிக்கலாம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஒரு விஷயத்துக்கு மாறும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எஸ்எஸ்கே தாக்ஷாயினி இந்த அஞ்சலி கார்த்திக்கு தெரியாமல் ஒரு மிகப்பெரிய பிளானை போட்டிருக்காங்க. இவங்க யாருக்குமே தெரியாமல் அஞ்சலி ஒரு பிளானை போட்டுட்ருக்கா. ஆனால் இதில் யாரோட பிளான் ஜெயிக்க போகுது அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஆனால் கார்த்திக்கிட்ட இருந்து இந்த சொத்தை மொத்தமாக பிடுங்கிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும்தான் உண்மை. இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா வேறு யா எதுவும் கிடையாது. அதுக்கு தான் நம்ம இலக்கியாவும் கௌதமும் முன்கூட்டியே நம்ம கார்த்திக்கை வந்து அலர்ட் பண்ணி இவங்கெல்லாம் தப்பானவங்க, இவங்கெல்லாம் அப்படி பண்ணுறவங்க இப்படி பண்ணுறவங்க, நான் சொல்கிறத கேளு, இப்படி பண்ணு, அது மட்டும் இல்லாமல் நீ நினைக்கிற மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க. ஆனால் கார்த்திக் எதையுமே கேட்கல. இப்போது ஆதாரத்தோட நிரூபிச்சாச்சு. இதுக்கப்புறமாச்சு இந்த எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயினியும் கெட்டவங்க அப்படின்ற மாதிரி வந்து நினச்சாரு அப்படின்னா உண்மையிலேயே ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.